قال النبي صلى الله عليه وسلم: صوموا لرؤيته وأفطروا لرؤيته، فإن غم عليكم فأكملوا عدة ثلاثين أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, ரப்பு சுப்ஹானஹு வ தஆலாவிடத்தில் கடந்த இரண்டு மாதங்களாக யா அல்லாஹ் ரஜபிலும் ஷஅபானிலும் எங்களுக்கு பரக்கத்தை சங்கையான ரமலானை அடைந்து கொள்வதற்கான வாய்ப்பை தா என்று துஆ செய்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையிலே புனிதமான ரமலான் நமக்கு நெருங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த ரமலானை பூரணமாக அடைந்து கொள்ளக்கூடிய நசீபை அல்லாஹ் தந்தருள்வானாக. பூரணமான முறையில் நோன்பு நோற்று இரவு காலங்களில் தராவீஹை நிறைவேற்றி அதிகம் அதிகம் ரப்பினுடைய கலாமான குர்ஆனை ஓதி திக்ர் செய்து நல்ல வழிகளிலே அதிகமாக செலவு செய்வதற்கும் ரப்பினுடைய பொருத்தத்தை பெறுவதற்கும் அல்லாஹ் நசீபை தந்தருள்வானாக. சங்கைக்குரியவர்களே, இஸ்லாமிய வணக்க வழிபாடுகள் எதுவானாலும் இஸ்லாமிய வணக்க வழிபாடுகளை நிர்ணயிப்பதிலே பிறை என்பது மிக முக்கியமானது. இஸ்லாமிய வணக்க வழிபாடுகளை நிர்ணயிப்பதிலே பிறை என்பது மிக முக்கியமானது. இஸ்லாமிய மாதத்தினுடைய தொடக்கமாக இருந்தாலும், அந்த நாட்களை கணக்கிடுவதாக இருந்தாலும், நோன்பாக இருந்தாலும், பெருநாளாக இருந்தாலும், ஹஜ்ஜாக இருந்தாலும் பிறையை அடிப்படையாக வைத்துத்தான் அதை தீர்மானிக்கிறோம். அந்த பிறையை நாம் எப்படி தீர்மானிப்பது என்பதை குறித்து நமது உயிரினம் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். இன்றைய காலகட்டத்திலே சில பேரால் அது விவாதிக்கப்படக்கூடிய பிரச்சனையாக இருப்பதனாலே சில விஷயங்களை நம்முடைய காதுகளை கோர்த்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த செய்தியை சொல்கிறேன். அதனாலே பொதுவாக அருமையான சகோதரர்கள், இளைஞர்கள், மற்றவர்கள் இந்த விஷயத்தை கவனத்திலே கருத்திலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்று சொன்னால், இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய எந்த காரியமானாலும் கணக்கிடுதல் என்பது பெரிய அடிப்படையாக வைத்துத்தான். அதை அடிப்படையாக வைத்துத்தான் ஹஜ்ஜினுடைய நாட்களும் அரபாவும் தீர்மானிக்கப்படுகிறது. அதை அடிப்படையாக வைத்துத்தான் பெருநாளும் நோன்பும் தீர்மானிக்கப்படுகிறது என்று சொல்லும் பொழுது பிறை என்பது எவ்வளவு முக்கியமானது என்பதை நாம் பார்க்கிறோம். பிறையை நாம் எப்படி தீர்மானிப்பது? பொதுவாக ஒரு மாதம் என்பது இஸ்லாமிய கணக்குப்படி பெரும்பாலும் இருபத்தி ஒன்பது நாள் தான்.
இருபத்தி ஒன்பது நாட்கள் தான் பெரும்பாலும். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில இதற்கு பல்வேறு செய்திகள் இருக்கிறது. அதை சொல்ல போனால் இதற்கு நீண்ட நிறைய ஆதாரங்கள், பல காரியங்கள் இருக்கிறது. ஒரு நாள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய குடும்ப விஷயங்களிலே மனைவியர்களிடத்திலே அவர்களிடத்தில் கொடுக்க வேண்டிய செலவு சம்பந்தமான பேச்சுக்கள் வரும் பொழுது ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க, ஒரு மாத காலம் நான் உங்கள்கிட்ட பேச மாட்டேன்னு சொன்னாங்க. இருபத்தி ஒன்பது நாள் முடிந்து அதற்கு ஐசா நாயகத்தில் வந்து முதல்ல பேசுறாங்க. ஐசா நாய் கேட்டாங்க, ஒரு மாசம் பேச மாட்டேன்னு சொன்னீங்களே, இருபத்தி ஒன்பது நாள் தான் ஆயிருக்குதுன்னு கேட்டாங்க. ஐசா மாதம் என்றால் இப்படி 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 சொன்னாங்க, இருபத்தி ஒன்பது நாள் காட்டினாங்க. பெரும்பாலும் மாதங்கள் என்பது இருபத்தி ஒன்பது நாள். ஆனால் அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், "வஇன் உம் அலைக்கும் ஃபக்மிலு இத்தத ஸலாத்தீன்." நீங்கள் இருபத்தி ஒன்பதாம் நாளில் பாருங்கள் பிறையை, உங்களுக்கு அது மேகமூட்டமாக இருந்தால் முப்பதை பூர்த்தி செய்யுங்கள். பிறையை எப்படி தீர்மானிக்கிறதுங்கிறத சல்லாஹ் சொல்லி தந்துட்டாங்க. இருபத்தி ஒன்பதாம் நாளில் உங்களுக்கு மேகமூட்டமாக இருந்தால் நீங்கள் முப்பதாக அதை பூர்த்தி செய்யுங்கள் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவுபடுத்தி சொல்லியிருக்கிறார். ஹிலால் என்றாலே அரபியல் திரைக்கு ஹிலால் என்ற வார்த்தையை சொல்வோம். ஹிலால் என்றாலே இலக்கண ரீதியாக கண்ணால் பார்ப்பதற்கு பெயர் தான் ஹிலால். கண்ணால் பார்ப்பதற்கு பெயர் தான் ஹிலால் என்பது மார்க்கத்திலே இலக்கண அடிப்படையிலே உண்டான செய்தி. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், வமன் ஷஹித மின்கும் ஷஹர ஃபல்யசும், யார் இந்த மாதத்தை பெற்றுக் கொள்கிறார்களோ அவர்கள் நோன்பு நோக்கிக் கொள்ளட்டும் என்றால் அந்த மாதத்தை பெற்றுக் கொள்ளாதவர்களும் இருப்பார்கள் என்று ஆயத்திலிருந்து நான் விளக்கத்தை சொல்லித் தருகிறார். என்றால் ஊருக்கு ஊர் பிறை தென்படுவதிலே வித்தியாசம் இருக்கிறது. அமெரிக்காவில் பிறை காணக்கூடிய நேரத்தில் இந்தோனேசியாவிலே காலை ஒன்பது மணி, அதே போல சவுதியிலே பிறை பார்க்கக்கூடிய மாலை ஏழு மணி நேரத்திலே லண்டன்ல நாலு மணி. தொழுகையுடைய நேரங்கள் வித்தியாசப்படுவதை போல உலகத்திலே பிறை பார்க்கக்கூடிய நேரங்களும் வித்தியாசப்படுகிறது என்பதை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்வேறு கோணங்களை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். அருமையான குருமக்களே, இன்றைய காலகட்டத்திலே தகவல் தொழில்நுட்பம் ரொம்ப வளர்ந்து போச்சு. பழைய காலத்திலே எல்லாம் இப்படிப்பட்ட நிலைகள் இல்லை. அதனால உலக அளவு ஒரே நாளில் நோன்பு வைக்கிறது, ஒரே நாளில் பெருநாள் கொண்டாடுவது, ஒரே நாளில் அந்த காரியங்களை செய்வது என்று சில பேர் வாதங்களை வைத்திருக்கிறார். ஏன்னா எப்படி தீபாவளியை கொண்டாடுகிறார்களோ, கிறிஸ்துவத்தை கொண்டாடுறாங்களோ, மற்ற சமுதாயத்தவர்கள் கொண்டாடுகிறார்களோ, அதே போல நாமும் ஒரே அளவில் ஒரே நாளில் ஒரே நாளில் நோன்பு, ஒரே நாளில் ஓர் கருதி வைத்திருக்கிறார். இதனுடைய இந்த வாதம் வெளியில கேட்கறதுக்கு தோஷமாக இருந்தாலும் கூட உலக அளவில் ஒன்றுபடுதல் என்று சொல்லிக் கொண்டு உள்ளூரிலும் பிளவை உண்டாக்கக்கூடிய காரியம் தான் இது. உலக அளவில் ஒன்றுபடுகிறோம் என்று சொல்லிக் கொண்டு உள்ளூரிலையும் பிளவையும் இன்னும் அதற்குண்டான தேவையை உண்டாக்கக்கூடிய காரியம் தான். எப்படி நாலு வருகவை நாங்கள் ஒன்றாக வர்றோம் சொல்லிட்டு நாற்பதாக பிரிந்தார்களோ அது போல நாங்கள் ஒன்றாக வருகிறோம் என்று சொல்லிக்கொண்டு நாற்பதாக பிரிப்பது போல உலக அளவில் ஒன்றுபடுதல் என்பதோடு உள்ள தோற்றம் இருக்கிறது. அந்த தோற்றத்தினுடைய விளைவோ உள்ளூரிலேயும் இன்னும் விடவை உண்டாகக்கூடிய காரியம்தான் என்பதை பார்க்க. அருமையானவர்களே, ஒரு அடிப்படையான விஷயம், மார்க்கத்தினுடைய எந்த வழிகாட்டுதலாக இருந்தாலும் செயல்பாடுகளாக இருந்தாலும் அதற்கு அடிப்படை மார்க்கத்தில் இருக்கணும். நாம யூகத்தை செய்ய முடியாது. சல்லாஹ்வுடைய வாழ்க்கையிலே ஒன்பது ரமலானை சந்தித்திருக்கிறார்கள். உம்மத்துமார்கள் தங்களுடைய உள்ளத்தில் கவனத்தில் வைக்க வேண்டிய செய்தி. சல்லாஹ்வுடைய வாழ்க்கையிலே ஒன்பது ரமலானை சந்தித்திருக்கிறார்கள். கலீஃபாக்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே முப்பது ரமலானை சந்தித்திருக்கிறார்கள். அந்த கிட்டத்தட்ட அந்த சல்லாஹ்வும் சந்தித்த அந்த ஒன்பது ரமலான்களும் அதே போல் கலீஃபாக்கள் சந்தித்த முப்பது ரமலானும் பிறையை பார்த்து வைத்திருக்கிறார்கள், பிறையை பார்த்து விட்டிருக்கிறார், பிறையை பார்த்து வைத்திருக்கிறார்கள், பிறையை பார்த்து விட்டிருக்கிறார்கள். அருமையானவர்களே, யாரோ போட்டு வைத்த சர்வதேச கணக்கு என்ற பெயராலே நாளை அந்த விண்ணியல் கணக்கெல்லாம் வகையை போல சிலர் பற்றிக் கொண்டு, யாரோ போட்டு வைத்த அந்த விண்ணியல் கணக்கை அல்லாஹ்வுடைய வகையை போல பற்றி கொண்டு சல்லாஹம் செய்ததை, சஹாபிகள் செய்ததை, காலம் காலமாக இன்றைய நடைமுறையிலே இருக்கக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் மடத்துவம் என்பது ஓர் வாய்ப்பு இருக்கிறது. அவர்கள் தங்களை தாங்களே தங்களின் மேலே மண்ணை போட்டு மண்ணை அள்ளி போட்டுக் கொள்வது போல அல்லாது வேறொன்றும் இதில் இல்லை என்பது மார்க்கத்தினுடைய எந்த காரியமாக இருந்தாலும் சல்லாஹம் தவறு செய்தாங்களா? சஹாபிகள் அவ்வளவு வேகம் அது கலீஃபாக்களுடைய முப்பது வருஷ காலத்தினுடைய ரமதானை, நோன்பை, ஹஜ்ஜை தவறாக கணக்கிட்டு விட்டார்களா? என்ன சொல்ல வகையாக மக்களே, மார்க்கத்தினுடைய அடிப்படை என்பதை நமக்கு வகுத்து தந்திருக்கிறார்கள் அவர்கள். அவங்களுடைய வாழ்க்கையை பிறை பார்த்து அவங்க விட்டுருக்கிறாங்க, பிறை பார்த்து அவங்க விட்டுருக்கிறாங்க. சஹாபிகளுடைய காலம் முழுவதும் இப்படி இருந்திருக்கிறது. இன்றைய காலகட்டத்தினுடைய அறிஞர்களால் அவ்வாறு வாதிட்டு செயல்பட்டுக் கொண்டு பார்த்தால் அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் யும்னி வல் ஈமானி வல் இஸ்லாமி வல் சலாமத்தி ரப்பி வ ரப்புக்கல்லாஹ். துஆ ஓதுவார்கள். பிறையை பார்த்தால் துஆ ஓதுவார்கள் என்ற ஹதீஸை கணக்கின் கணக்கின் அடிப்படையில் பிறையை முடிவு செய்வதுன்னா இந்த ஹதீஸ் என்ன செய்வது? பிறையை பார்த்தவுடனே வேறு சாகவை அறிவிப்பதை பிறையை பார்த்தவுடனே அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்வார்கள், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று சொல்லிவிட்டு அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமானி வல் இஸ்லாமி வஸ்ஸலாமத்தி ரப்புனா வ ரப்புக அல்லாஹ், எனக்கு உங்க உனக்கு சேர்ந்த ரப்பு அல்லாஹ் தான் என்று சொல்லி ஸல்லல்லாஹு துஆ செய்வார்கள். யா அல்லாஹ், இந்த பிறையை எங்களுக்கு பரக்கத்தான பிறையாக ஆக்கி வை. வேறொரு ஹதீஸிலே அம்னான சலாமத்தான பிறையாக ஆக்கி வை என்று சொன்னார். பரக்கத் அம்ன் என்று சொன்னால் அது அமைதி. இந்த பிறையை எங்களுடைய வாழ்க்கையில் அமைதிக்கு காரணமாக, இந்த பிறை எங்களுடைய வாழ்க்கையில் பரக்கத்திற்கு காரணமாக, இந்த பிறை எங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான சாந்தத்திற்கும் காரணமாக என்று பிறையை பார்த்த உடனே ஸல்லல்லாஹு துஆ ஓதுனாங்கன்னு ஹதீஸ் வருது. அப்படியானால் விண்ணியல் அடிப்படையில் ரமலான் வருவதற்கு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாலே நோம்பு நாங்க பிறைய முடிவு பண்ணிட்டோம்னு சொன்னா பார்த்து ஓத வேண்டும். இந்த ஹதீஸை என்ன செய்வது? காலத்திற்கு பொருந்தாத ஹதீஸா, தள்ளப்பட வேண்டிய ஹதீஸா? அதனுடைய நிலை என்ன பெருமக்கள்? முஸ்லிம்கள் ஹதீஸ் வருது, குரைப் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சஹாபி, சையதுனா குரைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சஹாபி, அவங்க அதாவது முஆவியா அவர்களை பார்ப்பதற்காக சாமுக்கு போயிருந்தாங்க. சிரியா என்று சொல்லக்கூடிய சாமுக்கு போயிருந்தாங்க. சாமுக்கு சாமுக்கு போயிட்டு திரும்ப அவங்க மதீனாவுக்கு வந்துட்டாங்க. மதீனா வந்த பிறகு அதாவது முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் குறைவு இருந்தாங்க, முஆவியா ரலியல்லாஹு அவர்களை சந்தித்து விட்டு மதீனாவுக்கு வந்துட்டாங்க. மதீனா வந்த பிறகு சையதுனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அதற்கு குறை குறை வந்து சந்திக்கிறாங்க. பல பேச்சுக்களை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அவங்க சொன்னாங்க, நாங்க ஷாமிலே சிரியாவிலே ஜும்மாவுடைய இரவில் லைலத்துல் ஜும்மாவிலே நாங்கள் பிறையை கண்டுவிட்டோம். அதனால வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஜும்மாவுடைய ராத்திரியில பிறை கண்டதுனால வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நாங்க நோன்பு வச்சோம்னு சொன்னாங்க. அதுல சையதுனா இப்னு அப்பாஸ் தான் சொன்னாங்க, மதீனாவுல நாங்க சனிக்கிழமை ராத்திரிக்கும் வர மாட்டோம், அதனால அது சனிக்கிழமை நோன்பு வச்சிருக்கிறோம். நாங்க குறைகள் தான் திரும்ப கேட்டார்கள், எங்க நாங்க வெள்ளிக்கிழமை ராத்திரி பிறை பார்த்துட்டோம், நான் சொல்றேன், நான் பார்த்தேன், மாமியார் தான் பார்த்தாங்க, பெரிய கூட்டம் பார்த்தாங்க, எங்களுக்கு ஏற்க மாட்டீங்களான்னு கேட்டாங்க. அதற்கு இப்னு அப்பாஸ் வந்து சொன்னார்கள், இன்றைய சில பேருடைய காலிலே தட்டுவதை போல மண்டையும் தட்டுவதை போல சொன்னாங்க. இப்படித்தான் எங்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்திருக்கிறார். அதனால நீங்க அங்கே பரவாயில்லைங்கிறதுனால நாங்க நோன்பு வைக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி சொன்னார்கள். சொன்னதை உலகத்திற்கு குர்ஆனுக்கு விளக்கத்தையாளர்களுக்கெல்லாம் தலைவரான இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்ன பதிலை இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி தங்களுடைய கிதாபிலே பதிவு செய்திருக்கிறார்களே. அருமையானவர்களே, இன்னும் சில வாதத்தை சொல்றாங்க, அன்றைய காலகட்டத்தில் இந்த விண்ணியல் கணக்கெல்லாம் இல்லை, அதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்க வைங்கன்னு சொன்னாங்க. இப்ப இல்லையா? காலத்தினுடைய நிலைகளுக்கு ஏற்பட்ட மாற்றங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க இருபத்தி ஒன்பதுல பார்த்து நோன்பு வைங்க, இருபத்தி ஒன்பதுல தெரியாட்டா விண்ணியல் ஆய்வாளர்கள் வருவார்கள் கேட்கிறீங்கன்னு சொன்னாங்க. அப்பொழுது தெரியாவிட்டால் நீங்கள் வேகமாக இருந்தால் முப்பது பூர்த்தி செய்யுங்கன்னு சொன்னாங்க. அந்த அதையை என்ன செய்வது? தெரியாவிட்டால் முப்பது பூர்த்தி செய்யுங்கன்னு சொன்னாங்க. அதோடு அன்றைய காலகட்டத்தில் இப்படிப்பட்ட சந்திர கணக்கு சம்பந்தப்பட்ட ஆய்வாளர்கள் இல்லை என்பது கூட தவறு. இருந்தார்கள். சொல்லாவுடைய காலகட்டத்திற்கு முன்னாலேயே பாபிலோனியர்கள் என்று அறியப்பட்ட வரலாறு அந்த கணக்கை அடிப்படையாக வைத்து இது நடத்தா இருக்கிறது, துல்லியமா கணக்கு மாதிரி இருக்குதுன்னு சொல்லி அவர்களை பார்த்து அவர்களை பார்த்து அந்த கணக்கை சரித்துக் கொண்டவர்கள் யூதர்கள். அருமையானவர்களே, அன்றைய காலகட்டத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சந்திர கணக்கை அடிப்படையாக வைத்துதான் பிறையை தீர்மானிக்க வேண்டும் என்று இருந்திருக்குமானால், எப்படி பல நாடுகள் இருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல மொழிகளில் கடிதம் வரும். அந்த மொழியினுடைய கடிதங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மொழியை படிக்கும்படி சஹாபிகளுக்கு உத்தரவிட்டார். ஏன்னா நம்ம அந்த மொழியை படித்தால்தான் அந்த கடிதங்கள் விவரம் தெரிய முடியுங்கிறதுக்காக அந்த மொழியை படிக்கிறது உத்தரவிட்டார்கள். இந்த கணக்கின் அடிப்படையில் தான் தீர்மானிக்க வேண்டும் என்று இருக்குமானால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கணக்கை படிக்கும்படி உத்தரவிட்டிருப்பார். அவருடைய காலகட்டத்திலே இருந்தது. எனவே அருமையான பெருமக்களை, மார்க்கம் சொல்லித் தராத அல்லது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கண்ணியமிக்க சஹாபாக்களும் இன்றைய காலகட்டத்திலே உள்ள நிலை வரை பேசப்பட்டு வந்த அவ்வளவு காரியத்தையும் புறந்தள்ளிவிட்டு சர்வதேச என்ற பெயராலே கண்ட கண்ட பெயரால் இந்த காரியத்தை செய்வதற்கிறதே மார்க்கத்தினுடைய அடிப்படை புரியாது என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. அதுபோல இது சம்பந்தப்பட்ட விஷயத்தை சர்வதேச இஸ்லாமிய அறிஞர்கள் ஆய்வு செய்யாமல் விடவும் இல்லை. உலகத்தில் இதுவரை துறை சம்பந்தப்பட்ட சர்வதேச துறை சம்பந்தப்பட்ட மாநாடுகள் இதுவரை ஏழு மாநாடுகள் நடந்திருக்கிறது. சர்வதேச அதற்குண்டான அந்த துறை சம்பந்தப்பட்ட விவாதங்களை செய்வதற்காக உலக அளவிலே ஏழு மாநாடுகள் நடந்திருக்கிறது. மொரோக்கோவிலே நடந்திருக்கிறது, இஸ்தாம்பூரிலே நடந்திருக்கிறது, குவைத்திலே நடந்திருக்கிறது, பல நாடுகளிலே. கடைசியாக மக்காவிலே நடந்தது. மக்காவிலே நடந்த அந்த மாநாட்டிலே உலகத்தினுடைய இஸ்லாமிய அறிஞர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்த அந்த மாநாட்டிலே ஒரு பிரகடனத்தை வெளியிட்டார்கள். லா ஹாஜத இலா தௌஹீதி இலா தௌஹீதில் அஹில்லத்தி வல் அய்யாமி ஃபில் ஆலமில் இஸ்லாமி. அதாவது அவங்க பல பிரகடனத்தை சொன்னாங்க. அதுல ஒண்ணு சொன்னாங்க, உலக அளவிலே நோன்பை பெருநாளை இவையெல்லாம் ஒரே நாளை என்ற அந்த வாதம் இருக்கிறதே விண்ணியல் சம்பந்தப்பட்ட அடிப்படை அறிவு இல்லாதவர்களால் சொல்லப்படும் வாதங்கிறாங்க. வானியல் சம்பந்தப்பட்ட அடிப்படை அறிவு இல்லாதவர்களால் சொல்லப்படக்கூடிய வாதம். எனவே வேற பார்க்க வேற பார்க்க தெரிஞ்சுன்னா நமக்கு அதுதான் நோன்பு வைக்கணும். இல்லை என்று இவ்வளவு மேகமாக இருக்கிறது என்ற ஒரு நிலை தெரிந்தால், நமக்கு பிறை கண்ணுக்கு தெரியாவிட்டால் அதை விட முப்பதா பூர்த்தி செய்யணும்.
சஹாபிகளுடைய காலத்திலேயே ஒரு நாள் இருபத்தி ஒன்பது அன்னைக்கு பிற தெரியல, அதுக்கடுத்து முப்பதாம் நாள் பிற பார்த்தாங்க. சில பேர் இப்னு அப்பாஸ் சொன்னாங்க, ரெண்டாம் நாள் பிற மாதிரி இருக்குது, இது மூணாவது நாள் பெருமா இருக்குது, இன்னைக்கு எல்லாம் அந்த வாரம் அன்னைக்கு இருக்குது. இப்னு அப்பாஸ் இருந்தாங்க அவங்ககிட்ட வந்து சொன்னாங்க, கொஞ்சம் பெருசா இருக்க மாதிரி இருக்கு, மூணாவது நாள் பிற மாதிரி தெரியுது, ரெண்டாவது நாள் பிற மாதிரி தெரியுது. அதற்கு செய்த இப்னு அப்பாஸ் சொன்னார்கள், பிறையை உங்களுடைய அறிவை கொண்டு நீங்கள் அளக்காதீர்கள். நீங்கள் அந்த அளவை கொண்டு அளக்காதீர்கள். எப்பொழுது உங்களுடைய கண்களுக்கு அது காண கிடைக்கிறதோ, முதல் நாள் பார்த்து தெரியல, அடுத்த நாள் பார்த்தால் அதுதான் பிறை என்பதுதான் அல்லாஹ் நமக்கு சொல்லிக் கொடுத்த நடைமுறை என்று சொல்லியிருக்கிறார். எனவே எல்லா விஷயங்களுக்குமான பிரிவு ஏற்கனவே சொல்லப்பட்டு விட்டது. மார்க்கத்தினுடைய அடிப்படையான காரியங்கள் நிறைவு செய்யப்பட்டு விட்டது. இனிமேல் புதிதாக ஒரு மார்க்கத்தை உண்டாக்க வேண்டிய அவசியம் என்பது இஸ்லாமிய நடைமுறையில் இல்லை என்பதை புரிய வேண்டும். அருமையான பெருமக்களே, அல்லாஹ் நமக்கு விளக்கத்தை தர வேண்டும். புனிதமான ரமலானுடைய மாதங்கள் வருகிறது. தேவையில்லாத தர்க்கங்களை எல்லாம் இதிலே செய்து கொண்டு, தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் பேசிக்கொண்டு நேரத்தை நாம் பாழாக்கி விடாமல் பூரணமாக நோன்பு நோக்கி இரவு காலங்களில் தராவிகை தொழுது அதிகம் அதிகம் குர்ஆனை ஓதி அதே போல் அதிகமாக திக்ர் செய்து நல்ல காரியங்களில் ஈடுபட்டு தேவையில்லாத பேச்சுக்களை இருந்து கூட நம்மை தற்காத்துக் கொண்டு, ஏனென்று சொன்னால் நபிமார்களை பொறுத்தவரையில் நோன்பு வச்சிருந்தாங்கன்னா அவங்க இசா தாரையை கொண்டு தான் பேசுவார்களாம். அந்த அளவுக்கு தேவையில்லாத ஒரு வார்த்தை வாயில வந்துடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அந்த அளவுக்கு இன்ஷா அல்லாஹ் பேணுதலான முறையிலே எதிர்வரக்கூடிய ரமதானை கழிக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட உயர்ந்த பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் நசீபாக்கி அருள்வானாக. புனிதமான ரமதானை பூரணமான ஆகியத்தோடு நல்ல சுகத்தோடு எந்த குறையும் இல்லாமல் சாலிஹீன்கள் எப்படி நோன்பு வைத்தார்களோ அதே போல் பேணுதலான முறையில் நோன்பு வைக்கும் நசீபை தருவானாக. எந்த விதமான தடைவோ சோம்பலோ இல்லாமல் இரவு காலங்களிலும் பூரணமான முறையிலே தராவீகை நிறைவேற்றுவதற்கும் அருணான சங்கையான தஹஜ்ஜுதை நிறைவேற்றுவதற்கும் அதிகம் அதிகம் துஆக்கள் செய்வதற்கும் நல்ல காரியங்களை ஈடுபடுவதற்கும் அல்லாஹ் நமக்கு நசீபை தந்தருள்வானாக. நம் எல்லோருக்கும் அல்லாஹ் நீண்ட ஹயாத்தை தருவானாக. ஏராளமான ரமதானை சந்திக்கும் நசீபையும் தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.